குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? ஆப்ஷன் ஏ பிரதம மந்திரி, ஆப்ஷன் பி துணை குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் சி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, ஆப்ஷன் டி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. சரியான பதில் ஆப்ஷன் டி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இதுவே சில சமயங்களில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இல்லாத நேரத்தில் உச்சநீதிமன்ற மூத்த நீதிபதி குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார். குடியரசுத் தலைவரினுடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். குறை குடியரசுத் தலைவராகுவதற்கு குறைந்தபட்ச வயது முப்பத்தி ஐந்து ஆண்டுகள். தற்போதைய இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருப்பது திரௌபதி முர்மு அவர்கள். குடியரசு துணைத் தலைவர் குடியரசு துணைத் தலைவர் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பது குடியரசுத் தலைவர் அவர்கள். குடியரசு துணைத் தலைவராக ஆக ஆவதற்கு குறைஞ்சபட்ச வயது முப்பத்தி ஐந்து ஆண்டுகள். குடியரசு துணைத் தலைவரினுடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். குடியரசு துணைத் தலைவர் பதவியில் இருக்கும்போதே மரணமடைந்தவர் கிருஷ்ணகாந்த் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராக இருந்தார். இவர் இந்திய தேசிய காங்கிரஸை சார்ந்த அரசியல்வாதியாகும். அதையடுத்து பிரதமர். பிரதமர் ஆவதற்கு குறைஞ்சபட்ச வயது இருபத்தி ஐந்து ஆண்டுகள். பிரதமருடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். பிரதம மந்திரிக்கு குடியரசுத் தலைவர் பிரத பதவி பிரமாணம் செய்து வைப்பார். தமிழக சட்டமன்ற பவள விழா மற்றும் பேரவை வைர விழா கொண்டாடப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. தமிழக சட்டமன்றம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இரு அவைகள் கொண்ட சட்டமன்றமாக தமிழக சட்டமன்றம் விளங்கியது. அதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சட்ட மேலவை கலைக்கப்பட்டது. தமிழகத்தில் தற்போது சட்டமன்ற தொகுதிகள் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. நம்மளுடைய சட்டமன்றம் நூற்றாண்டு விழா கண்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு. அடுத்த கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசிற்கு தலைமை தாங்கிய முதல் இந்திய பெண்மணி? Option A Vijayalakshmi Pandit, option B Kasturibai, option C Rani Lakshmibai, option D Sarojini Naidu. சரியான பதில் ஆப்ஷன் டி சரோஜினி நாயுடு. இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் பெண் தலைவர் ஆனி பெசன்ட் அவர்கள். ஆனால் அவர் லண்டனை சார்ந்த பெண்மணி. இங்கே கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் இந்திய பெண்மணி யார் என்று கேட்டால் சரோஜினி நாயுடு அவர்கள்.
சரோஜினி நாயுடு அம்மையார் பற்றிய சில அடிஷ்னல் குறிப்புகள். சரோஜினி நாயுடு அம்மையார் அவர்கள்தான் இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் என்ற சிறப்பை உடையவர். எந்த ஸ்டேட்டுக்கு கவர்னராக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் நைட்டின்கேல் என்றும் பெருமையாக அழைக்கப்படக்கூடியவர் சரோஜினி நாயுடு அம்மையார் அவர்கள். இவர் பிறந்த தினமான பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி இந்திய மகளிர் தினம் என அனுசரிக்கப்படுகிறது. இதுவே சர்வதேச மகளிர் தினம் மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டை சர்வதேச மகளிர் ஆண்டாக ஐநா சபை அறிவித்தது. அடுத்த கேள்வி, நுகர்வோரை அப்பாவி நுகர்வோர் என குறிப்பிட்டவர் யார்? Option A Patel, option B Nehru, option C Jinnah, option D Mahatma Gandhi. சரியான பதில் ஆப்ஷன் டி மகாத்மா காந்தி. சர்வதேச நுகர்வோர் தினம் மார்ச் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதையடுத்து தமிழக அரசு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எப் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது என்று கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழக அரசு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்தது. அதையடுத்து நுகர்வோர் நுகர்வோர் யார் என கேட்டால் நவீன சந்தையின் மன்னர் எனப்படுவோர் நுகர்வோர். நுகர்வோர் இயக்க தந்தை யார்? ரால்ஃப் நாடார். அவர்தான் நுகர்வோர் இயக்க தந்தை. அதையடுத்து மார்ச் பதினைந்தாம் தேதி சர்வதேச நுகர்வோர் தினம் அனுசரிக்கப்படுவது போல இந்திய நுகர்வோர் தினம் எப்போது? டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி இந்திய நுகர்வோர் தினம் என கொண்டாடப்படுகிறது. அதையடுத்து இந்திய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் கோப்ரா சட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. அதாவது கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், கோப்ரா சட்டம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டமானது நுகர்வோரின் மகாசாசனம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது தெளிவாக கவனிக்கணும். இந்திய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. இதுவே தமிழக அரசு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. அடுத்த கேள்வி, இராணுவ நடவடிக்கைகளில் ஜீரோ ஹார் என்று குறிப்பிடுவதன் பொருள்? ஆப்ஷன் ஏ நள்ளிரவு நேரம், ஆப்ஷன் பி தாக்குதலுக்கான நேரம், ஆப்ஷன் சி சரணடைய தகுந்த நேரம், ஆப்ஷன் டி போர் நிறுத்தத்திற்குரிய நேரம். சரியான பதில் ஆப்ஷன் பி தாக்குதலுக்கான நேரம். இந்திய இராணுவ தினம் ஜனவரி பதினைந்தாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்திய விமானப்படை தினம் அக்டோபர் பத்தாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. தேசிய கொடி தினம் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த தேசிய கொடி தினம் ஜூலை இருபத்தி இரண்டு அன்றுதான் நம்மளுடைய இந்தியாவினுடைய மூவண்ண கொடி அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினம்தான் ஜூலை இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. எனவே ஆண்டுதோறும் ஜூலை இருபத்தி ரெண்டு தேசிய கொடி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி, இந்தியாவின் நைல் என்று அழைக்கப்படும் நதி? Option A Mahanadi, option B Sindhu, option C Godavari, option D Ganga. சரியான பதில் ஆப்ஷன் பி சிந்து நதி. இவ்வுலகத்திலேயே நீளமான நதி நைல் நதியாகும். நைல் நதி ஆப்பிரிக்க நதி ஆறுகளின் தந்தை எனவும் அழைக்கப்படுகிறது. இதுவே தமிழ்நாட்டில் நீளமான ஆறு எது என்று கேட்டால் காவிரி ஆறு. அதையடுத்து சிந்து நதி பஞ்சாபில் பாய்ந்து பாகிஸ்தான் வழியாக சென்று அரபிக்கடலில் கலக்கிறது. சிந்து நதி இந்தியாவின் நைல் நதி என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் நைல் என அழைக்கப்படும் நதி எது? சிந்து நதி. அடுத்த கேள்வி, இந்தியாவில் சந்தனம் அதிகமாக விளையும் மாநிலம்? Option A Tamil Nadu, option B Karnataka, option C Keralam, option D Andhra. சரியான பதில் ஆப்ஷன் பி கர்நாடகம். இந்தியாவின் மைசூரு என்று சொல்லக்கூடிய நகரத்தில் மிகுதியான சந்தன மரங்கள் பயிரிடப்படுகின்றன. கர்நாடகாவின் மாநில மரம் எனது சந்தன மரம். கர்நாடகாவின் திரையுலகமே சாண்டல்வுட் என்று அழைக்கப்படுகிறது. இதையடுத்து தமிழ்நாட்டின் சந்தன மாநகரம் என்று அழைக்கப்படுவது திருப்பத்தூர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்க. மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் தொடங்கி குறுகிய காலகட்டத்திலேயே உங்களுடைய மகத்தான ஆதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். வெற்றி நிச்சயம். நன்றி.